Hi friends, welcome to Mohana Samayal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா trutifruti rava cake தாங்க செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். நீங்களும் இதை பார்த்து செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரவை கேக் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லா அளவும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப் ரவையை மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மாவு மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது ஒரு பவுலில் கால் கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. கால் கப் ஆயில் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். கால் கப் ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு எக்கு உடச்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதோட இது நல்லா சர்க்கரை, எண்ணெய், முட்டை இது எல்லாமே நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கலந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. முட்டை ஊற்றுறதுனால நல்லா அப்போ தான் கேக் சாஃப்டாக ஸ்மூத்தாக வரும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச ரவையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்தாச்சு. இது கூடவே நாம் காய்ச்சி ஆற வச்ச பால் கால் கப் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இதை நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதோட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து நீங்களும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க கேக் பேட்டரை. இப்போ இது ரெடி ஆனதுக்கப்புறம் இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டுருங்க. இப்போ ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு ரவை நல்லா ஊறினதுனால. இப்போ இதை நல்லா கெட்டியானதுனால மறுபடியும் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம மில்க் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்மளோட கேக் பேட்டர் ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களில் யாருக்கு ரவை கேக்னால் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட பேக்கிங் சோடா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் இதோட நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா. இந்த சம்மர் டைமில் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்களே உங்கள் கையால் இந்த மாதிரிலாம் கேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடைக்கு போய் வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியமே கிடையாது. வீட்லேயே ஹெல்த்தியாக சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ இது கூட நம்ம ட்ரூட்டி ஃப்ரூட்டிலாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது எதில் ஊற்ற போகிறோமோ அதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் நான் கேக் டின்னில் கொஞ்சமாக ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் இதை மாற்றிடலாம். நீங்களும் எந்த பாத்திரம் எடுத்துக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஆயில் அப்ளை பண்ணி கேக் பேட்டரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் மேலேயும் டெக்கரேஷனுக்காக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ சேர்த்தாச்சு. இதை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதில் கேக் ஸ்டாண்ட் வச்சிடலாம். ஸ்டாண்ட் வச்சதுக்கப்புறம் நம்மளோட கேக் பேட்டரை வச்சிடலாம் உள்ளே. இப்போ குக்கரை மூடிடலாம். மூடி ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸை குக்கர்லேருந்து நம்ம கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சி. நம்மளோட கேக்கும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தா பாருங்கள், ஒட்டவே இல்லை. நம்மளோட ரவை கேக் அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், குத்தி பார்த்தா நமக்கு ஒட்டவே இல்லை கேக். அவ்வளோதாங்க, நம்மளோட ரவை கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓரங்கள்லாம் கீறி விட்டுறலாம். இதை கீறி விட்டதுக்கப்புறம் நம்மளோட கேக்கு கவுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளோட கேக் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான tutti frutti rava cake ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்லேயே ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக கேக் வந்திருக்குன்னு.
உங்கள் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கு ரொம்ப பாராட்டு கிடைக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ட்ரூட்டி ஃப்ரூட்டி கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போட்டுடுறேன். அவ்வளோதாங்க, நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.